கந்தா கடம்பா முருகா கதிர்வேலா, ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் உன் கண்ணில் பட ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. என் பிள்ளையே, உன்னுடனே இருந்து உன் அன்பை பெற்றுக்கொண்டு உன்னையே சில நேரங்களில் ஒதுக்கி வைக்கின்றனரா? என் அன்பின் அழகே, உன் அன்பு மிகவும் புனிதமானது. ஆனால் அந்த அன்பு உனக்கு மட்டும் கிடைக்கவில்லை என வருந்துகிறாயா? என் தங்கமே, எனக்காக யாரும் இல்லையே என்று வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன். என் அன்பின் பிரியமே, உன்னிடம் சிரித்து பேசி பழகும் சில பேர் உன் பின்னாலே சென்று உன்னை பற்றி தேவையில்லாதவற்றை பரப்பி உனக்கான சுயமரியாதையை அழிக்க பார்க்கின்றனர். என் அன்பு குழந்தையே, நீ அவர்களிடமிருந்து விலகிச் சென்று விடு. அதுவே நீ வாழ்க்கையில் சுயமரியாதையுடன் வாழ ஒரு வழி. என் அன்பு பிள்ளையே, உன் தகப்பன் உன் நன்மை கருதியே இதனை உன்னிடம் கூற வந்தேன். நீ அதனை மனதில் வைத்து பிறரை முழுமையாக தெரிந்து கொண்டு அவர்களுடன் ஒரு அளவோடு பழகு மகளே. என் அன்பின் பிரியமே, நீ உன்னுடைய முழுமையான அன்பை பிறருக்கு கொடுத்தாலும் அவர்கள் அதற்கு தகுதியற்றவர்கள். நீ அதனை புரிந்து கொள் செல்லமே. என்னுடைய பிள்ளை ஒருவரை முழுமையாக நம்பி அதனுடைய வாழ்க்கையை தொலைப்பதில் எனக்கு விருப்பமில்லை. உன் தகப்பனின் வார்த்தைகளை புரிந்து கொண்டு நீ வாழ்வில் உன்னுடன் இருந்தே உன்னை வேறுபடுத்தி நினைப்பவர்களுடன் எச்சரிக்கையாகவே இருந்து கொள் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ளாதவரை நினைத்து கவலை கொள்ளாதே. ஏனெனில் உன் தகப்பன் உன்னிடமே இருக்கிறேன். உன்னை ஏமாற்றி உன் அன்பை தவறாக பயன்படுத்துபவர்களை உன் கண்ணில் நான் புலப்படுத்துவேன். என் அன்பு பிள்ளையே, நீ இவர்களுக்காக உன் மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. அவர்களை பற்றி தெரியும் பொழுது இவர்களுக்காகவா நம் அன்பை முழுமையாக செலுத்தினோம் என்று நீயே வெட்கப்படுவாய். என் செல்லமே, அவர்களுக்காக நீ மன வருத்தம் கொள்ளாதே.
ஏனெனில் அவர்கள் உன் அன்பிற்கு ஏற்றவர்கள் அல்ல. என் அழகு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் நினைவில் கொள். விலை உயர்ந்த தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற ஆபரணங்களையும் நாணயங்களையும் பாதுகாக்க கடினமான இரும்பு பெட்டி தேவைப்படதான் செய்கிறது. அந்த கடினமான இரும்பைப் போல உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். ஏனெனில் உன் அன்பானது விலை உயர்ந்த தங்கம், வைரம் போன்ற ஆபரணங்களை விட விலை மதிப்பற்றது. என் அழகு குழந்தையே, நீயும் உன்னுடைய அன்பும் தூய்மையானது. அதனை தகுதியற்றவர்களிடம் காண்பித்து நீ மன உளைச்சலுக்கு ஆளாகாதே செல்லமே. ஏனெனில் என் குழந்தையின் மன வருத்தத்தை உன் அப்பன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, நீ கொடுப்பதை பிறரும் அப்படியே கொடுக்க வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள் மகளே. ஏனெனில் எதிர்பார்ப்புகளை குறைத்தாலே உனக்கு மன வருத்தம் வராது. என் அன்பின் பிரியமே, இந்த உலகில் அனைத்து உயிரினங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கின்றன. மனிதர்களும் அவ்வாறே உணவுக்காக இயற்கையையும் வாழ்விற்காக செயற்கையையும் சென்று ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றனர். ஆனால் என் அன்பு பிள்ளையே, ஐந்தறிவு உயிரினத்தில் எதிர்பார்ப்பு என்ற ஒன்று எப்பொழுதும் இருந்ததில்லை. ஆனால் மனிதர்களிடத்தில் அன்பு, ஆசை, பொறாமை, துக்கம், இன்பம், துன்பம் இன்னும் பல குணங்களும் உணர்வுகளும் உள்ளன. இதனை விட முக்கியமானது மனிதர்களிடம் உள்ள எதிர்பார்ப்பு. என் செல்லமே, ஒருவர் ஒரு செயலை எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்தால் அதில் உள்ள தீமைகளை பொறுத்து கொள்ள முடியும். அவ்வாறு இல்லையெனில் அதன் நன்மையை அனுபவிக்கும் அவர் அதன் தீமைகளை தாங்க முடியாமல் மன வருத்தத்தில் வீழ்வர். என் அன்பு குழந்தையே, என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் மன வருத்தத்தில் தோய்ந்து போகக்கூடாது. அதனால் உன் அப்பன் கூறுவதினை காது கொடுத்து கேள். நீ காட்டும் அன்பிற்கு தகுதியற்றவர்களிடம் உன் எதிர்பார்ப்பை நீ குறைத்து கொண்டுதான் ஆக வேண்டும். உன்னிடம் பேசி சிரித்துவிட்டு உன் பின்னே சென்று ஏளனப்படுத்துவோரிடம் இருந்து நீ விலகிச் சென்றுதான் ஆக வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் மன நிம்மதியை பெற்று மகிழ்வுடன் வாழ இந்த முருகனின் சொல்லை கேட்டு என் கரத்தை பற்றிக்கொள். உன் வாழ்க்கையில் வெற்றி நடையை போடு. என் அன்பின் பிரியமே, நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ என்னை நம்பு, என்னை மட்டும் நம்பு என் செல்லமே.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எதிர்பார்ப்புகள் என்ற பெரும் பள்ளத்தாக்குகளை நீ மண் கொண்டு மூடிவிடு. ஏனெனில் நீ ஒருவர் மீது செலுத்தும் அன்பை அவரும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தால் அது உனக்கு மன வருத்தத்தை தரலாம். நீ கொடுக்கும் அன்பினை அவர் உனக்கு கொடுத்தால் தவறில்லை. ஆனால் அவர்கள் அந்த அன்பிற்கு தகுதியற்றவர்களாக இருந்து உன் அன்பை மட்டும் பெற்றுக்கொண்டு அவர்களிடமிருந்து வெறுப்பை மட்டும் கொடுத்தால் உன் எதிர்பார்ப்பு என்று பெரும் பள்ளத்தாக்கில் நீயே விழுந்து விடுவாய். என் செல்லமே, உன் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு மன நிம்மதியை பெற்று உன் வாழ்வில் நீ முன்னேற வேண்டும். நீ உனக்கு தகுதியற்றவர்களிடம் இருந்து விலகி கொண்டு சென்றுவிடு. அதுவே உன் வாழ்க்கையின் முதல் முன்னேற்றமாகவே இருக்கும். ஏனெனில் தங்கமே, உன் மன வருத்தத்தை குறைத்தால் நீ மன நிம்மதியை பெற்று உன் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வாய். உன் லட்சியத்தை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இரு. உனக்கு அன்பானவர்களிடம் நீ அன்பை மட்டும் காட்டு. ஏனெனில் அதுவே உன் குணம். என் தங்கமே, உன் குணத்தை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் உன் எதிர்பார்ப்புகளை நீ குறைத்து கொண்டுதான் ஆக வேண்டும். என் செல்லமே, உன் தகப்பன் என்றும் உன்னிடம் இருக்கிறேன். ஏனெனில் நான் உன் கரத்தை பிடித்து உன்னை வழிநடத்துவேன். என் தங்கமே, நீ என்னை நம்பு. உன் எதிர்பார்ப்புகளை பிறரிடம் வைக்காதே, நீ என்னிடம் வைத்துக்கொள். ஏனெனில் உன் முருகன் நீ வேண்டியதை நிறைவேற்றி உன் எதிர்பார்ப்புகளை நான் பூர்த்தி செய்வேன். என் தங்கமே, என் அன்பின் பிரியமே, என் செல்ல பிள்ளையே, நான் கூறுவதனை கேட்டு உன் எதிர்பார்ப்புகளை பிறரிடம் குறைத்து கொண்டு என்னிடம் நீ வேண்டியதனை, நீ எதிர்பார்த்த அனைத்தையும் நான் தருவேன். என் செல்லமே, நீ என்னை நம்பு மகளே, என்னை மட்டும் நம்பு. ஏனெனில் நானே உன் தகப்பன். என் குழந்தையின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத பொழுது அவளின் மனது மிகவும் மன வருத்தத்தில் தோய்கிறது. அதனை என்னால் பொறுத்து கொள்ள இயலவில்லை. என் செல்லமே, நீ உன் அப்பன் பேச்சை கேட்டு நடப்பாய் என்று நான் நம்புகிறேன். ஏனெனில் நீயே என் குழந்தை. உன் வாழ்க்கை என்னும் கடலில் எதிர்பார்ப்புகள் என்னும் மீன்களை குறைத்து கொண்டு உன் அன்பை மட்டும் பிறருக்கு முழுமையாக கொடு. உன் அன்பு மிகவும் புனிதமானது. நீ எவ்வளவு பிறருக்கு அன்பை கொடுக்கிறாயோ அவ்வளவு நீ எதிர்பார்த்தவற்றை நான் உனக்கு செய்து தருவேன். நீ பிறரிடம் எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டு உன் அன்பை மட்டும் கொடுத்து கொண்டு இரு மகளே. நீ மனம் வருத்தம் கொள்ளும் போதெல்லாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஓம் சரவண பவ என்னும் வார்த்தைகளை உச்சரித்து கொண்டு இரு. உன் மன வருத்தத்தை குறைத்து உனக்கு மன நிம்மதியை நான் அளிப்பேன். என் செல்லமே, நீ எதற்கும் யாருக்காகவும் கவலை கொள்ளாதே. ஏனெனில் அவர்கள் உன் அன்பிற்கு தகுதியற்றவர்கள். இதனை நீ புரிந்து கொண்டாலே உன் எதிர்பார்ப்புகள் குறைந்து உன் அன்பு பெருக்கெடுத்து உன் வாழ்வில் நீ மென்மேலும் வெற்றி பெறுவாய். இது வேலவன் வாக்கு. இது என்றுமே பொய்க்காது. நீ என்னை மட்டும் நம்பு. உன் வாழ்க்கையில் துன்பத்தை போக்கி இன்பத்தை வரவழைத்து உன்னை மென்மேலும் நன்றாக வாழ வைப்பேன். இனி என்னை நம்பு செல்லமே, என்னை மட்டும் நம்பு.